வீட்டு வாடகை அரசே ஏற்க வேண்டும், மாவட்ட ஆட்சியரிடம் மனு. கோவை மாவட்ட வாடகைக்கு குடியிருப்போர் சங்கத்தினர் அச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் வெள்ளிமலை தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில் தங்கள் சங்கம் சார்பில் 1000 குடும்பங்களின் மனுக்கள் பல்வேறு தேதிகளில் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த மனுக்கள் மீது உரிய விசாரணை செய்து இலவச பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இல்லையெனில் வீட்டு வாடகை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர். மேலும் வீடற்ற ஏழைகளுக்கும் எஸ்சி மக்களுக்கும் இலவச பட்டா வழங்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர். அது மட்டுமின்றி உடனடியாக வீட்டு வாடகை குறைக்க வேண்டும், இலவச பட்டா வீடற்ற மக்களுக்கு கிடைக்கும் வரையில் வீட்டு வாடகை அரசே ஏற்க வேண்டும், கொடுத்த மனுக்களை விசாரணை செய்து இலவச பட்டா வழங்க வேண்டும், பஞ்சமி நிலங்களை மீட்க தனி சட்டம் வேண்டும், அரசு புறம்போக்கு இடங்களை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்டு வீடற்ற மக்களுக்கு வழங்க வேண்டும், மாநில அரசின் நிதியை முழுவதும் மத்திய அரசு மாநில அரசிற்கே வழங்க வேண்டும், வாடகை வீடுகளின் கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும் ஆகிய தீர்மானங்கள் இச்சங்கத்தின் மூலம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு கோயம்புத்தூர் கலெக்டர் ஆபீஸ் முன்புறம் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான குடும்ப தலைவிகள் வாழ வழி கேட்டு, இருக்க இடம் கேட்டு இன்று கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பட்டா கேட்டு மனு கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் கடந்த ஒரு ஆண்டுகளாக எங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்க வேண்டும், திராவிட முன்னேற்ற கழக அரசு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும். அதே சமயத்தில் கோயம்புத்தூர் மாவட்ட கலெக்டர் அவர்கள் கோயம்புத்தூரில் வாடகை வீடுகளினுடைய மொத்த கணக்கெடுப்பை வெளியிட வேண்டும், உடனடியாக வீட்டு வாடகையை குறைக்க வேண்டும், இலவச வீட்டுமனை பட்டா கிடைக்கும் வரைக்கும் அரசாங்கம் எங்களுக்கு சொந்தமாக வீட்டு வாடகையை கொடுக்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மாநில அரசாங்கத்தினுடைய நிதியை மத்திய அரசு முழுவதும் மாநில அரசுக்கே வழங்க வேண்டும் என்று 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுத்துவிட்டு நாங்கள் இப்பொழுது உங்களை சந்திக்கிறோம். இந்த கூட்டத்தினுடைய தலைவராக வெள்ளிமலையாகிய என்னை தேர்வு செய்து கவுண்டம்பாளையம், சிங்காநல்லூர், நீலிகோடாம்பாளையம், SIHS colony, Kallimadai போன்ற
ஒரே பக்கம் பார்த்து பேசுங்க.
பகுதியைச் சேர்ந்த தாய்மார்களே, குடும்ப தலைவிகளே, இல்லத்தரசிகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்து களமாடி கொண்டிருக்கிற கோயம்புத்தூர் வாடகைக்கு குடியிருப்போர் நலச்சங்கத்தின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றி கலந்த வணக்கத்தை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்திற்கு நமது சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஏழைகளின் கடவுள் ப. சவுந்தரராஜன் அவர்கள் இந்த கூட்டத்தில் வந்திருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஏற்கனவே கொடுத்த மனுக்கள் உரிய விசாரணையை சம்பந்தப்பட்ட தாசில்தார் அவர்கள் இதுவரை மேற்கொள்ளவில்லை. கொடுத்த மனுக்களை மீது விசாரணையை நடத்தாமல் மனுக்கள் அப்படியே தேங்கி கிடக்கிறது. இதனால் ஏழை எளிய மக்கள் வீட்டு வாடகையை செலுத்த முடியவில்லை. வாடகையை நிச்சயமாக குறைக்க வேண்டும். வாடகையை குறைக்காவிட்டால் வீட்டு வாடகையை அரசாங்கமே ஏற்று நடத்த வேண்டும். வாடகை வீடுகளுடைய மொத்த கணக்கெடுப்பை அரசாங்கம் உடனடியாக வெளியிட வேண்டும் என்று இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் நாங்கள் மனு கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம். இந்த மனுவின் மீது அரசாங்கம் உடனடியாக தலையிட வேண்டும். ஒவ்வொரு முறையும் தேர்தலுக்கு தேர்தல் ஆட்சிக்கு வந்தவர்கள் தேர்தலிலே இலவச வீட்டுமனை பட்டா தருவோம் என்று சொல்லி நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான வாடகை வீட்டில் குடியிருக்கும் பொதுமக்களுக்கு ஒரு கனவை சொல்லியிருக்கிறார்கள். அந்த கனவை மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும். அப்படி நிறைவேற்றி தராவிட்டால் மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிரந்தரமாக தங்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதை ஆட்சியாளர்களுக்கும் சரி அதிகாரிகளுக்கும் சரி அரசாங்கத்துக்கும் சரி நாங்கள் மெத்த பணிவன்போடு வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.